இந்த ஸ்போர்ட் வந்து எல்லாராலையும் விளையாட முடியாது. It's a contact sport. இப்போ இந்தியாவில் சென்னையில் பிறந்த ஒரு பையனுக்கு இவ்வளோ பெரிய கான்டாக்ட் இருக்கா அப்படின்றது வந்து அவங்களுக்கு எல்லாம் ஷாக்கிங்காக இருந்தது.
I don't like really cricket.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு?
Habicco Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும்.
இது நம்ம GROUND மச்சி.
எஸ், ஃபுட்பால் பிளஸ் அகாடமியினுடைய ஃபவுண்டர் டேவிட் ஆனந்த் சார் நம்ம கூட இருக்காங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹலோ,
ஓகே சார், சொல்லுங்கள் சார், உங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
என்னோட பேர் டேவிட் ஆனந்த். நான் வந்து இங்கே சென்னையில் தான் பிறந்தேன், ராயப்பேட்டாவில். இங்கே தான் வளர்ந்தோம். இந்த ஸ்கூலில் தான் படித்து ஸ்கூலிங் எல்லாம் முடித்தோம். ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு விஷன் இருந்தது, ஒரு நல்ல ஒரு ஃபுட்பால் அகாடமி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷன் இருந்தது. ஸோ அது விஷன் வந்து ஒரு ரியாலிட்டி ஆகுறதுக்கு பல வருஷம் எடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம 2014இல் இந்த அகாடமி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
இப்போ ரீசெண்டாக வந்து பிரேசில் லெஜெண்ட்ஸ் டூர் ரொம்ப சூப்பராக கண்டக்ட் பண்ணி பயங்கர சக்ஸஸ் பண்ணி வேர்ல்டு ஃபுல்லாகவுமே வந்து ஒரு இந்த ஒரு லெஜெண்ட்ஸ் டூர் சூப்பராக இருக்கே அப்படின்னு எல்லாருமே இப்போ நம்மளுக்கு பிடிச்ச லெஜெண்ட்ஸ் வந்து விளையாண்டாங்க. ஸோ அவங்க இங்கே உங்களுடைய ஃபுட்பால் அகாடமிக்கு வந்தாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
2002ல் அவங்க சாம்பியன்ஸ் ஆகும்போதே எனக்கு ஒரு டிசைர் இருந்தது, அவங்கள எல்லாரையுமே ஒரே இடத்துல பார்க்கணும், நாம் வந்து அந்த இடத்துல போய் நின்று அவங்கள ஷேக் பண்ணணும், ஹேண்ட் ஷேக் பண்ணணும் அப்படின்னு ஒரு டிசைர் இருந்தது.
ஓகே
அப்போது எனக்கு வந்து ஒரு காலேஜ் லெவலில் நான் விளையாடிட்டு இருந்தேன்.
ஓகே,
ஸோ 2002ல் அவங்க வின் பண்ணும்போது அதில் எனக்கு முக்கியமாக பிடிச்ச ஒரு பிளேயர் வந்து ரொனால்டினியோ. அவரோட வந்து சாம், அவரோட எல்லாருக்கும் பிடிச்சாலும் எனக்கு காட் அந்த கிரேஸ் கொடுத்தார் கூட்டிகிட்டு வரது.
எல்லாத்துக்குமே பிடிச்ச பிளேயர் சார் அவர். Yes yes, correct.
Okay, டைரெக்டாக பேசி அவரை நம்ம கிரவுண்டில், இந்த கிரவுண்டில் நான் ஃபுட்பால் விளையாட கிரவுண்டில் அவரை கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கணும்னு ட்ரீம் பண்ணோம், நடந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட 10 வருஷமாக அதுக்காக ஒர்க் பண்ணோம். அவங்கள எப்படியாவது இந்தியா கூட்டிகிட்டு வரணும்னு அந்த டீம் திருப்பி திருப்பி அவங்க மேனேஜர்கிட்ட பேசுகிறது பேக் அண்ட் ஃபோர்த்து. ஏன்னா ஒரு பெரிய ஹியூஜ் ஃபீ இருந்தது அவங்கள எல்லாரையும் கூட்டிகிட்டு வரது. இன்னொன்று ஃப்ளைட்ஸு, ஹோட்டல் எல்லாம் இருந்தது.
அது சில இன்வெஸ்டர்ஸ் கிட்டலாம் பேசி நம்ம இது பண்ணும்போது தேர் ஆல் எக்ஸைட்டட். ஓ, இவ்வளோ பெரிய டீமை கூட்டிகிட்டு வர முடியுமா, உங்களுக்கு அந்த கான்டாக்ட் இருக்கா அப்படின்றது அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
ஓகே ஓகே.
ஓ, இந்தியாவில் சென்னையில் பிறந்த ஒரு பையனுக்கு இவ்வளோ பெரிய கான்டாக்ட் இருக்கா அப்படின்றது வந்து அவங்களுக்கு எல்லாம் ஷாக்கிங்காக இருந்தது.
ஓ
எனக்கு என்னென்னா, ஒரு நார்மலாக ஒரு ரோட்டில் ஃபுட்பால் விளையாடுற பையன், ஒரு ஸ்லம்மில் வளர்கிற பையன், ஒரு டிஸ்அட்வான்டேஜ், எனக்கு வந்து இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லைன்ற ஒரு பையன் வந்து ஒரு பாலை வச்சு அவன் வேர்ல்ட் கிளாஸாக ட்ரீம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்களை கொண்டு வந்தோம்.
சார், பிரேசில்ல இருந்து பிளேயர்ஸ்லாம் வந்தாங்க. ஸோ இந்தியன் பிளேயர்ஸுக்கும் பிரேசிலில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸுக்கும் என்ன சார், எப்படி பார்க்கலாம் அவங்கள?
நம்ம இன்னும் வேர்ல்டு கப் குவாலிஃபை ஆகலை, அவங்க வேர்ல்டு சாம்பியன்ஸு.
ம். என்ன காரணம் அது?
நம்ம வந்து 50 இயர்ஸ் நான் யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட் அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம 50 இயர்ஸ் பின்னாடி இருக்கோம்.
50 இயர்ஸா?
50 50 இயர்ஸ் நம்ம வந்து அவங்களோட infra, technology, artificial intelligence assessment இதிலெல்லாம் நம்ம பின்னாடி இருக்கோம்.
ஓ சரி, ஓகே. நம்மளோட அகாடமியில் வந்து அதுக்கான அடுத்த கட்ட நகர்வுகள், ஃபுட்பால் வந்து அடுத்த கட்ட நகர்வுகளாக ஸோ வேர்ல்டு வைடாக வந்து டாமினேட் பண்ணணும் அப்படிங்கிறதான ப்ராக்டிஸ் செக்ஷனில் ஏதாவது இருக்கா?
ஆமாம், நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா எல்லா பிளேயரையும் ஸ்பெயின் கூட்டிகிட்டு போயோ யூரோப் போயோ ட்ரெயின் பண்ண முடியாது.
ஓகே.
அதனால கோச்சஸ் அங்கேருந்து இங்கே கொண்டு வரோம்.
ஓ, ஃபாரின் கோச்சிங் வராங்களா sir?
ஆமாம்.
I'm Herman, UEFA Pro coach here in India, in Chennai, in Football Plus Academy, and I'm so happy to be part of the Indian family here.
You like Chennai or Tamil Nadu? You like Tamil Nadu?
I love Tamil Nadu and Chennai.
You love?
Yes, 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 absolutely. I love the people in Tamil Nadu, in Chennai. You are great people. You are so open people.
Okay.
You are always asking Chapingla, and this is amazing. I Vanakkam Chennai, <laughs> and I feel that I told you part of the family here in Chennai, and the food also is amazing.
Vanakkam Chennai. Okay.
So spicy, but I'm trying to adapt to the <laughs> Tamil Nadu food, and I'm so happy.
You managing Tamil Nadu food? You like?
Yes, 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 I'm managing. Yes, yes, yes.
You like what food? What kind of food you like?
I love dosa. I love dosa.
Dosa. Yeah, onion dosa, rava dosa.
Yes, because
What like?
the onion dosa is amazing. <laughs> I feel dosa, you can put all on dosa, right? You can put chicken meat, you can put vegetables, you can put all.
Okay.
And I love dosa, biryani also. And well, I'm so happy to be here.
Okay. You like cricket?
I don't like really cricket. <laughs> I need to be sincere with you. But I respect, of course, all the Indian culture, and I think cricket is part of the Indian culture. In India, the sport most famous is the most famous sport is cricket, and we aspire to be the first sport in 10 years, around 10 years. And here in Football Plus, we are building a new environment, and we are building an academy based in the model of game of football, Spanish football.
Football plus அகாடமியினுடைய technical head robin sir நம்ம கூட இருக்காரு. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய் செந்தில் சார், நல்லா இருக்கேன்.
எந்த வயசுலேருந்து ஃபுட்பால் விளையாட ஆரம்பிக்கலாம் சார்?
இப்போ வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா அண்டர் 6, 5, 6 எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா கிராஸ் ரூட் ப்ரோக்ராம்னு சொல்கிறாங்க.
ம்
ஸோ அந்த 5 வயசு 6 வயசில் வந்து பேசிக் ஒரு பால் எப்படி ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்து அந்த பால் சென்ஸ் இது பண்ணணும். மல்டி ஸ்போர்ட் ஒரு 10-12 வயசு வரைக்கும் ஃபுட்பால் பிளேயராக இருந்தால் கூட அந்த பிள்ளைங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்போர்ட்டில் இது பண்ணணும்.
ம்
ஏன்னா ஃபுட்பால் வந்து காலில் பண்ணால் கூட நம்ம ஒரு ஹோல் நியூரோ மஸ்குலர் சிஸ்டம் சொல்கிறோம்.
ம்
நம்ம பிரெயின் சொல்லி கண்ணு பார்த்து மூவ் பண்ணோம்.
ம் ம்
ஸோ என்ன பண்ணோம் சொல்லி நம்ம அப்படி விளையாடுறோம். அப்படி இருக்கும்போது அதில் அந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாம் வராங்க. அந்த அகாடமிஸில் ஒரு ரைட் இடத்துல கோச்சிங்கு, சரியான ட்ரைனிங்கு, ஸ்கூல் மாதிரி தான்.
ம் ம்
அது ஒரு வாழ்க்கை லைஃப் அது.
ஃபுட்பால் விளையாடுறதுனால என்ன ஃபியூச்சர் இருக்கு சார்?
அதாவது முதல்ல ஒரு மனுஷனுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்த் is வெல்த்துன்றோம்.
ம்
இன்னைக்கு ஒரு விளையாட்டில் ஏன் இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் வேர்ல்டு இன்னைக்கு ஃபுல்லாக உலகமே கம்ப்யூட்டரைஸ் மாதிரி ஆயிடுச்சு.
ம்
மொபைலு, சிஸ்டம்மு, அதில் ஒரு நம்ம ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஃபுட்பால் ஒரு நல்ல ஸ்போர்ட் நம்மளுடைய முதல்ல.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக, மென்டலாக நீங்கள் வந்து ஒரு படிப்பு முக்கியம், டெஃபினட்டாக மஸ்ட்டு நல்ல படிப்பு இருக்கணும் எல்லாருக்கும்.
ஃபிசிக்காகவும் மென்டலாகவும் பார்த்துக்கிறதுக்காக. ம் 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 ம்
ஏன்னா அட் the same time football மூலிமா நீங்கள் விளையாடும் போது, ஒரு டீமில் விளையாடும் போது, தனியாக ட்ரெயின் பண்ணும்போது ப்ராக்டிக்கலாக ஒரு பிளேயர் வந்து வாழ்க்கையை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறான் உலகத்தைன்றதை கிரவுண்டில் கற்றுப்பான் டெஃபினட்டாக.
ம் ம் பிகில் மூவி பார்த்தீங்க இல்லையா? ஸோ வரக்கூடிய அந்த கூடிய ஸ்போர்ட்ஸோட டெக்னிக்கல் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
இந்த மாதிரி மூவிஸு, டாக்குமெண்ட்ரிஸ் இதெல்லாம் என்ன ஆகும்னா எதிர்காலத்து வருங்காலத்து sports பீப்புளை மோட்டிவேட் பண்ணும் டெஃபினெட். அதை பார்க்கும்போது இன்றைக்கி இங்கே நார்மலாக பார்த்தீங்கனாலே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஹீரோஸு ஹீரோயின் வச்சுக்கிறாங்க. அதில் ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவியை பார்க்கும்போது டெஃபினட்டாக நம்ம யூத்துக்கு ஒரு நல்ல வழியில் அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் டெஃபினட்டாக.
சார், நிறைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து விளையாடக்கூடிய பர்சன்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபுட்பால் டெக்னிக் ஹெட் சார்பாக நீங்கள் எதாவது சொல்லணும்னா நீங்கள் சொல்லலாம்.
நிச்சயமாக பிள்ளைங்களை sports விளையாட விடுங்க. இன்றைக்கி லைஃப்பில் நிறைய கற்றுக்கலாம். கிரவுண்டுக்கு போயிட்டு வரும்போது உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி ஹெல்த் is வெல்த்துன்றதுக்கு ஒரு காரணம் sports தான். நல்லா பண்ணுங்கள். மறக்காமல் habicco ஸ்போர்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பால் நம்மகிட்ட வந்துச்சு சார். எதுக்காக ஃபுட்பால் விளாடணும் சார்?
இது வந்து ஒரு தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் தான்.
ம்
எல்லா குழந்தைங்களும் ஃபுட்பால் சூஸ் பண்ணுறாங்கன்னா கிடையாது. ஒரு ஸ்கூலில் போய் எத்தனை பேர் ஃபுட்பால் விளையாடணும்னா ஒரு 100 குழந்தைங்க இருக்க இடத்துல ஒரு 10 பேர் கை தூக்குவான்.
ஓகே
அது ஒரு டிஃப்ரெண்ட் டிஎன்ஏ. அவன் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க.
ஓகே.
விளையாடி முடிச்சுட்டும் ஸ்கூல்லேருந்து விளையாடி முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாலும் ஹைப்பராக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க ஃபுட்பாலை நிறைய சூஸ் பண்ணுறத நாங்கள் பார்க்குறோம்.
ஓ, அவங்க சூஸ் பண்ணுறது ஓகே. அவங்கள சூஸ் பண்ணுறது கரெக்டுங்களா? அவங்க சூஸ் பண்ணுறது
அவங்களால மட்டும்தான். இந்த ஸ்போர்ட் வந்து எல்லாராலையும் விளையாட முடியாது. It's a contact sport.
Okay.
இன்னொன்று ஹை எனர்ஜி வேணும் அதுக்கு. ஏன்னா நிறைய ஓடணும்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஃபீல்டு இருக்குது, இவ்வளோ பெரிய ஃபீல்டில் ஓடணும். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஓடணும்.
ம் வீட்டில் போய் பண்ணுற சேட்டையெல்லாம் இங்கேயே போய் டயர்டானதுனால அங்கே போய் கம்மியாயிடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் சேட்டையும் இருக்கும், அந்த குழந்தைங்க தான் விளையாடுவாங்க ஃபுட்பால். ஸோ வீட்டில் போய் ரெஸ்ட் எடுப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ஓகே ஓகே ஓகே
ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான இந்த குழந்தைங்க பார்த்தீங்கனாலே ஸ்கூல்ஸில் தனியாக தெரிவாங்க அவங்க இந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ் வந்து.
ஓகே. ஏன் மற்ற ஸ்போர்ட்ஸுக்கும் ஃபுட்பாலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது சார்?
பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரி வந்து cricket playing country.
ம்
Mostly cricket வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சில்ட்ரன் சூஸ் பண்ணுறாங்க.
ம்
பட் cricket வந்து கான்டாக்ட் ஸ்போர்ட் கிடையாது, it's a equipment sport. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நேச்சுரலாகவே நீங்கள் வந்து playing with one ball.
ஓகே.
அது வந்து இன்னொன்று வந்து 205 to 6 countries in the world playing football.
ம் ம்
So அப்போ தெரியும் உங்களுக்கு இதோட வேல்யூ என்ன. எனக்கு ஒருத்தர் பார்த்த உடனே அட்ராக்ட் ஆகிற கேம் வந்து ஃபுட்பால்.
சார், இப்போ உங்ககிட்ட பேசுனதை வச்சு நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி விளையாண்டு சக்ஸஸ் பண்ண ஃபுட்பால் பிளேயர்ஸ் இருப்பாங்க. நம்ம வேர்ல்டு வைடாக போய் சக்ஸஸ் பண்ணலைனாலும் இந்தியாவுக்குள்ளார சக்ஸஸ் பண்ண பிளேயர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய நிலை இப்போ எப்படி இருக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் பிளேயர்ஸ் அந்த லெவல் ரீச் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுனில் சேத்ரி கேப்டன் வந்து அவர் வந்து அவரோட commitment is out of the world.
ம்
So amazing player, amazing commitment. இன்னைக்கு 40 இயர்ஸில் இந்தியா டீமை வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு திரும்பியும் உள்ளே வந்து அவரால் பண்ண முடியுது, விளையாட முடியுது அப்படின்னா because of the commitment, ஒரு டிசிப்ளின் லைஃப் ஸ்டைல் தான்.
ம்
ஸோ நம்ம வெளியிலேருந்து ஆப்பர்ச்சுனிட்டி கவர்மெண்ட் கிரியேட் பண்ணுறதோ இல்லை ஒரு ஸ்டேட் கிரியேட் பண்ணுறதுக்கு மீறி ஒரு தனிப்பட்ட டிசிப்ளின் லைஃப் ஸ்டைல் இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்போர்ட்டில் அச்சீவ் பண்ண முடியும். For any sport for that matter.
ம்
Okay, கண்டிப்பாக அந்த டிசிப்ளினும் சாக்ரிஃபைஸும் இருந்தால் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளை தேடி வரும்ன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. எல்லா கிளப்புமே ஆஃபர் பண்ணுவாங்க, இந்தியாவுக்காக நம்ம விளையாட முடியும். ஒன்ஸ் ஒரு பிளேயர் இந்தியா விளையாடிட்டாலே அவருக்கு government is giving job.
Okay,
Okay, நம்ம கவர்மெண்ட் வந்து எதுவுமே பண்ணலன்றதுலாம் நிறைய பண்ணுறாங்க. பட் இது ரெண்டு சைடுமே நமக்கு வந்து பேலன்ஸ்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்போர்ட்னே சொல்ல முடியும்.
யூஸ் பண்ணி
இல்லை ஸ்போர்ட் என் பையன் விளையாடுறனாலேயோ இல்லை பொண்ணு விளையாடுறனாலேயோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்ல முடியும். ஏன் இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைன்னா ஒரு 30 இயர்ஸ்க்கு அப்புறம் ஸ்லோவாக டீக்ரேட் ஆகுது. ஒரு ஜாப் கிடைச்ச உடனே லெத்தாஜிக் ஆகிடுறாங்க.
ஓகே.
கொஞ்சம் ஏன்னோ நேம் வந்தோடனே லெத்தாஜிக் ஆகிறனால அவங்களால எக்ஸல் ஆக முடியல. So I take personally captain Sunil Chhetri as a big example.
இப்போ நிறைய குழந்தைங்க வந்து ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லாம் நான் ஃபுட்பால் விளையாடணும்னு ஆர்வமாக இருக்காங்க. பேரண்ட்ஸ் வந்து இவனை ஃபுட்பால் அனுப்பலாமா வேணாமான்னு ஒரே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸுக்கும் ஃபுட்பால் விளையாடணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நீங்கள் எதாவது டிப்ஸ் கொடுக்கணும்னா என்ன கொடுக்கலாம்னு விரும்புறீங்க?
குழந்தைங்களே நான் ஃபுட்பால் விளையாடணும்னு ஆசைப்படும்போது நான் முன்னாடியே சொன்னேன், இது எல்லா குழந்தைங்களும் வந்து விளையாடுற ஸ்போர்ட் இல்லை.
ம்
சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் வருவாங்க, அப்பா அம்மா ஃபோர்ஸ் பண்ணி ஃபுட்பால் விளையாட வைப்பாங்க. ஒரு கிக்கு பண்ணுவாங்க, கால் ஐயோ அம்மான்னு பிடிச்சிட்டு போயிடுவாங்க, வரமாட்டாங்க திரும்ப. அதே வந்து சில குழந்தைங்க என்னன்னா, என்னை வந்து அவன் ட்ரிபிள் பண்ணிட்டான், நாளைக்கு போய் அவனை நான் ட்ரிபிள் பண்ணுறோன்னு அதை வந்து ஸ்போர்ட்டிவாக காம்படிட்டிவாக எடுத்துக்கிற குழந்தைங்க வந்து கண்டிப்பாக ஃபுட்பால் விளையாடலாம்.
பண்ணுவோம், விளையாட முடியும். ஓகே, பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறீங்க? உங்களோட குழந்தைங்க இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபுட்பால் கண்டிப்பாக விடலாம் அப்படின்னா என்ன விஷயத்த சொல்லுவீங்க?
பேரண்ட்ஸோட பெரிய கன்சர்ன் வந்து என்னன்னா, இன்ஜுரி ஆயிட்டான்னா என்ன பண்ணுறது? அதனால என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஃபுட்பால் விளையாடுங்க ஆனால் படிச்சிருங்கன்றாங்க.
ம்
நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்க ஃபுட்பால் விளையாடுங்க, ஃபுட்பாலே படிங்கன்னு சொல்றோம். ஓகே, ஸோ லாஸ் படிங்க, தியரி படிங்க.
ஓ
இப்போ diploma courses, under graduation, post graduation எல்லாம் வந்துடுச்சு. இந்த கோர்சஸ் எல்லாம் படிங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
Okay okay
okay, so இதை படிக்கிறனால உங்களுக்கு வேர்ல்டு வைடு ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு you can go and work in UK, you can work in anywhere you want. Okay, provided நீங்கள் வந்து விளையாட ட்ரை பண்ணுங்க.
Okay okay.
A big thank you to Habicco Sports. Thank you so much for your support. நீங்கள் எங்களுக்கு இந்த பிரேசில் டீம் வரும்போது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தீங்க. Subscribe to Habicco Sports. நல்ல sports ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க ஷாப் விசிட் பண்ணுங்கள். கீழே லிங்க் வரும், அதை பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்கள கண்டிப்பாக அவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹை குவாலிட்டி. நீங்கள் வாங்குறதுக்கு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.